விவசாய நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த காணொலியில் வந்து முக்கியமான தகவல்களை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம இனிமேல் வரும் காலம் வந்து மழைக்காலங்கள். இந்த நவம்பர் டிசம்பர் வந்து மழை நம்மளுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதனால் வந்து விவசாயிகள் வந்து இந்த மழைக்காலங்களில் சில முக்கியமான தகவல்களை பற்றி பார்க்கலாம். இதில் வந்து விவசாயிங்க வந்து இந்த மழைக்காலங்களில் பின்பற்ற வேண்டிய சில விஷயங்கள் இதில் வந்து முக்கியமாக நம்ம பார்க்கலாம். சில விஷயம் வந்து நம்ம பண்ணலாம், சில விஷயம் பண்ணக்கூடாது. அது என்னன்னு நம்மளுக்கு வந்து இந்த காணொலியில் பார்க்கலாம். இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்னென்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து உங்கள் ஃபார்மில் வந்து சில ஃபார்மில் வந்து பண்ணை குட்டைகள் இருக்கும், சில ஃபார்மில் இருக்காது. அதனால் வந்து இல்லாதவங்க வந்து ஃபார்ம் குட்டைகள் வந்து ரெடி பண்ணி அதில் வந்து இப்போ பெய்கிற மழை தண்ணியை வந்து எல்லாமே அந்த ஃபார்ம் குட்டையில் வந்து நம்ம வந்து சேகரிக்கிற மாதிரி நம்ம வந்து ஃபார்ம் பாண்டு கட்டணும். அது உங்கள் ஃபார்ம் பொறுத்து எத்தனை அடிக்கு லென்த்து எத்தனை அடிக்கு வித்துன்னு சொல்லிட்டு உங்கள் ஃபார்ம் எத்தனை ஏக்கரோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் அந்த ஃபார்ம் குட்டைகளை வந்து நீங்கள் வந்து அமைச்சிக்கலாம். அது பார்த்தீங்கன்னா ஃபார்ம் குட்டைகள் வந்து நம்மளுக்கு ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மழைக்காலங்களில் வந்து நம்ம வந்து மழையை வந்து நம்ம நிலத்துல பெய்கிற மழை எல்லாமே அதை வந்து ஸ்டோரேஜ் ஆகி எல்லாமே வந்து அந்த தண்ணி ஃபுல்லாக வடிகாலாக நம்மளுக்கு வந்து வந்து அந்த பண்ணை குட்டையில் வந்து நம்மளுக்கு சேவ் ஆகும். இதனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நிலத்தடி நீர் வந்து நம்மளுக்கு போயிட்டு அதில் வந்து சேவ் ஆகும். அதேமாரி நீங்கள் வந்து வறட்சி டைமில் வந்து சில டைமில் போர் போடுவீங்க, சில டைமில் வந்து போர் இருந்தும் தண்ணி வந்து சரியாக கிடைக்காம இருக்கும். அது மாதிரி சில பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த பண்ணை குட்டைகளை வந்து நீங்கள் அமைச்சிங்கன்னா அந்த தண்ணி ஃபுல்லாகவே அதில் வந்து சேவ் ஆகி நம்மளுக்கு வந்து வறட்சி டைமில் அந்த தண்ணி வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய உதவியாக நம்மளுக்கு இருக்கும். அதனால் பண்ணை குட்டைகளில் வந்து இந்த மழை தண்ணியை வந்து சேகரிக்கிறதுக்கான வழியை ஃபஸ்ட்டு பாருங்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மழைநீர் வந்து பயிர்களை வந்து தேங்கி இருக்காமல் அதை வந்து ஃபுல்லாக ட்ரைனேஜ் சேனல் போட்டு ஃபுல்லாக மழை தண்ணி ஃபுல்லாக வந்து வெளியேற்றணும். அப்போ தான் வந்து நம்ம நிலத்துல இருக்கிற பயிர்கள் இல்லை மற்ற காய்கறிகள் எல்லாம் போட்டிருக்கீங்கன்னா அது எல்லாம் நம்ம வந்து மழையில் வந்து டேமேஜ் ஆகாமல் நம்மளுக்கு இருக்கும். அதனால் வந்து வடிகால் வசதியெல்லாம் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, ஃபார்மில் வந்து நிறையா நீங்கள் வந்து மிஷினரிஸ் வச்சுருப்பீங்க. Tractor, mini weeder, brush cutting, வேறு மற்ற மிஷினரி சைட்லாம் வச்சுருப்பீங்க. அதெல்லாம் வந்து மழைக்காலங்களில் வந்து அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. அப்படி யூஸ் பண்ணும்போது மழை தண்ணி அதில் படாமல் பார்த்துக்குங்க. ஏன்னா அது மூலிமா நம்மளுக்கு வந்து சில மிஷினரிஸ்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மழையில் வந்து அது வந்து நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது. பெரும்பாலும் அது யூஸ் பண்ணும்போது வந்து நம்மளுக்கு மழை தண்ணி அதில் யூஸ் பண்ணும்போது பட்டு ஒயரில் டச் ஆச்சுன்னா அது ஃபயரிங் இல்லை மற்ற ஆக்சிடென்ட் ஆகும். அதனால் மேக்ஸிமம் வந்து மழை டைமில் வந்து ஃபார்ம் மிஷினரிஸ் வந்து யூஸ் பண்ணாதீங்க. அப்படி யூஸ் பண்ணாலும் மழை பெய்யாத டைமில் யூஸ் பண்ணுங்கள். திரும்ப வந்து அதை அது உள்ள அந்த ஆயில் சேஞ்ச் பண்ணுறது இல்லை மற்ற ஒயர் எல்லாம் கரெக்டாக இருக்கா இல்லை மற்ற ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி அதை வந்து ஒரு சேஃபான இடத்துல வைங்க. அது மூணாவது விஷயம். அது கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். அதுக்கப்புறம் செய்யக்கூடாத விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செய்யக்கூடாத விஷயம் வந்து நம்ம பார்க்கலாம். அதில் வந்து நீர் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம நிலத்துல வந்து தேங்கக்கூடாது. அடுத்த விஷயம் பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம ஒரு பயிர் போட்டிருப்போம், அது வந்து மழையில் வந்து நிறைய டேமேஜ் ஆகிருக்கும். நம்ம வந்து அதை வெளியேற்றாமல் திரும்ப நம்ம வந்து நம்ம ஃபீல்டுலேயே வச்சுருப்போம். அப்படி பண்ணாதீங்க. இப்போ ஒரு பயிர் அடிபட்டுடுச்சுன்னா நீங்கள் அது திரும்ப வராதுன்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த பயிர் வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு திரும்ப அதே ரகத்தோட பயிர் வந்து நீங்கள் பிளான்டிங் பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் வந்து அது என்ன ரகமோ அதுக்கான சீடை நீங்கள் பிளான்டிங் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு திரும்ப பயிர் வந்து எந்த கேப் இல்லாமல் நம்மளுக்கு வந்து கண்டினியூவாக கிடைக்கும். அது ரெண்டாவது விஷயமா பாருங்கள். அதுக்கப்புறம் முக்கியமாக மழை டைமில் வந்து ஃபஸ்ட்டு டிராக்ட்ரு, நான் சொன்னல ஃபஸ்ட்டு டிராக்ட்ரு, இந்த மினி வீட்ரு, மிஷினரிஸு இது எல்லாத்தையும் வந்து ஒரு சர்வீஸாவோ இல்லை வந்து அந்த செக் பண்ணுற ஐட்டமாவோ பாருங்கள். ஏன்னா மற்ற டைமில் வந்து நீங்கள் மழை பெய்யாத டைமில் வந்து எல்லா மிஷினரிஸும் யூஸ் பண்ணியிருப்பீங்க, அதை வந்து சரியாக நீங்கள் கேர் பண்ணியிருக்க மாட்டீங்க. இப்போ மழை டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மிஷினரிஸ் வந்து அந்தளவுக்கு யூஸ் பண்ண மாட்டீங்க. அதனால் அந்த இந்தமாரி மழை டைமில் வந்து மிஷினரிஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா, மிஷினில் எல்லா பார்ட்ஸும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து அந்த வேலையை முக்கியமாக அதை செக் பண்ணுங்கள். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த வாழை விவசாயம் போட்டிருக்க விவசாயிகள்லாம் என்ன பண்ணணும்னா, ஒரு வாழை வந்து ஒரு 70லேருந்து 80% ரெடியான வாழை மரங்களை வந்து நீங்கள் வந்து வாழைத்தார்களை வந்து அறுவடை பண்ணிடணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து மழை டைமில் நம்மளுக்கு வந்து காற்றோட ஃபோர்ஸ் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். அதனால் அந்த டைமில் வந்து மரம் வந்து சாயறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு 70-80% உங்களுக்கே பார்த்தா தெரியும், வாழைத்தார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அது எப்போ அறுவடை பண்ணணும்னு சொல்லிட்டு. அதை முன்னாடியே அறுவடை பண்ணி அதை வந்து நீங்கள் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு மற்ற அந்த ட்ரை லீஃபு, மற்ற பக்க கன்று, இந்த சைடு இது அது எல்லாத்தையும் நீங்கள் ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஏன்னா மழை காலங்களில் வந்து காற்று ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். கிலோமீட்ரு பர் ஹவருக்கு காற்று அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து காற்று வந்து ஈஸியாக ஊடுருவி உள்ளே போகணும், அப்படி இருக்கணும். அப்படி இல்லாமல் இருந்துச்சுன்னா மழை வந்து அதிகமாக பெய்யும் போது காற்றோட ஃபோர்ஸ் அதிகமாக இருந்து மரம் எல்லாம் கீழே சாயறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை பண்ணிவிட்டு மரத்துக்கு எல்லா மரத்துக்குமே மேக்ஸிமம் குலை வந்த மரத்துக்கு எல்லாத்துக்குமே பிஞ்சாக இருக்கும். அது எல்லாமே நீங்கள் பார்த்து அதுக்கு வந்து சப்போர்ட்டிங் ஸ்டிக் கொடுங்க, அது கீழே சாயாத அளவுக்கு. வாழை மரத்துக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து பப்பாளி மரம் வச்சுருந்தீங்கன்னா அதுலேயும் அதேமாதிரி மேக்ஸிமம் ரெடியான பப்பாயெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா இருக்கா மீதி பிஞ்சாகவும் இருக்கும், இல்லை சில பப்பாயை வந்து இப்போ தான் நட்டுருப்பீங்க, அதெல்லாம் கொஞ்சம் மழை டைமில் வந்து பார்த்து கேர் பண்ணுங்கள். மேக்ஸிமம் பெரிய பெரிய பப்பாளி காய் வந்த மரத்துக்கு எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா அதுவும் வந்து நம்ம மழை காலங்களில் வந்து காற்று அதிகமாக அடிக்கும் போது நம்மளுக்கு வந்து மரம் வந்து கீழே சாயறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போ நம்ம நிறைய டேமேஜ் ஆகிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மரத்துக்கெலாம் வந்து சப்போர்ட் கொடுத்து அதை வந்து கீழே சாயாத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காய்கறி போட்டிருக்க விவசாயிகள்லாம் என்ன பண்ணணும்னா, முடிஞ்ச வரைக்கும் வந்து தண்ணி தேங்காமல் பார்த்துங்க. அதுக்கப்புறம் முடிஞ்ச வரைக்கும் மண் அணைச்சி விடுங்க. செடிக்கு எல்லாமே மண் அணைச்சி விடுங்க. ஏன்னா மழை டைமில் வந்து மழை வந்து கண்டினியூவாக பெய்யும் போது வந்து அது வந்து செடியோட வேர் ஃபுல்லாகவே வந்து வெளியே தெரிகிற அளவுக்கு அந்த மழை அந்த அளவுக்கு பெய்யும் போது செடியோட வேர் ஃபுல்லாக வெளியே தெரியும். அப்படி தெரியும் போது பிளான்ட்டு உடனே சடனாக ட்ரை ஆகிடும். அப்படி இல்லைன்னா அழுகி போயிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இப்போ வந்து இருக்கிற ஃபார்மில் இருக்கிற எல்லா மரமும் சரி, காய்கறியும் சரி, எல்லாத்தையும் நீங்கள் மண் அணைக்கும் போது செடி கீழே சாயாமல் இருக்கும், மரமும் கீழே சாயாமல் இருக்கும். மழை எவ்வளோ பெய்யும் போதும் அது ஓரளவுக்கு நம்மளுக்கு டேமேஜ் ஆகாமல் தடுக்கலாம். இதெல்லாம் முக்கியமாக பண்ணுங்கள். மழை அதேமாதிரி முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, மழைக்காலங்களில் வந்து சில பேர் வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறீங்க, அதுமாரி பண்ணாதீங்க. மழை வந்து பெய்யும் போது ஸ்ப்ரே பண்ணால் அது நம்ம வந்து அடிக்கிற ஸ்ப்ரே மருந்து வந்து வேஸ்ட்டு தான். ஏன்னா அது வந்து பிளான்ட் அந்தளவுக்கு அப்சர்வ் பண்ணாது. அதனால் மருந்து வந்து மழை பெய்யாத டைமில் பார்த்து அடிங்க. மருந்து அடித்து கிட்டத்தட்ட ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் வந்து மழை பெய்யாமல் இருந்தால் தான் பிளான்ட் வந்து அடிக்கிற மருந்து வந்து அப்சர்வ் பண்ணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து மழை வர்ற டைமில் நீங்கள் அடிச்சிங்கன்னா அது எல்லாமே வேஸ்ட்டாக தான் ஆகிடும். அதனால் மழை வராதப்போ மருந்து அடிங்க, மழை வரும்போது அடிக்காதீங்க. அது அடித்தாலும் நம்மளுக்கு வந்து வேஸ்ட்டு தான். அதனால் இந்த இப்போ நம்ம சொன்ன தகவல் எல்லாமே வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்ன்ட்டு நம்ம நம்புகிறோம். அதனால் விவசாயிகள் எல்லாமே வந்து இந்த மழைக்காலங்களில் வந்து எல்லா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுத்து எந்த ஒரு பயிர்களுக்கு சேதம் அதிகமாக விளைவிக்காதபடி நம்மளே வந்து எல்லா முன்னெச்சரிக்கை எடுத்து இதை வந்து நம்ம எல்லாத்தையும் பயிர்களை பாதுகாத்து எல்லாத்தையும் நம்ம வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து நிறையா போட்டிருக்கோம். அதனால் வந்து இந்த மழைக்காலங்களில் எதுவுமே அந்தளவுக்கு நம்ம விட்றாம எல்லாத்தையும் பாதுகாக்கணும். முடிஞ்ச வரைக்கும் விவசாயிங்க வந்து உங்கள் ஃபார்மில் போய் டெய்லியும் பாருங்கள். மழை பெய்யுது ஃபார்முக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போகாமல் இருக்காதிங்க. போயிட்டு ஃபார்மில் எந்தெந்த டேமேஜ் ஆகிக்குது, அது நம்ம எப்படி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணலாம், இல்லை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியும் போய் பாருங்கள். அப்போ தான் நம்மளுக்கு தெரியும். மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம போகாமல் இருந்தால் அது என்னென்ன டேமேஜ் ஆகிக்குது, என்ன எப்படி இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாமல் இருந்தால் நம்ம வந்து எந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்க முடியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் டெய்லியும் ஃபார்மில் போய்ட்டு எது டேமேஜ் ஆகிக்குது, எது என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு டைம் வந்து ஒரு விசிட் பண்ணுங்கள். இந்த தகவல் வந்து நம்ம சொன்ன தகவல் எல்லாமே விவசாயிகளுக்கு வந்து பயனளிக்கும் தகவலாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நன்றி.